அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் அவர்களின் சஹாபாக்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள் மழை பொழிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹமத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமிக்க மாதமான இந்த ரஜபு, ஷாபான், ரமதான் இந்த மாதங்களில் நாம் நல்ல பல அமல்களை செய்து எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நல் அருளை நல் ரஹ்மத்தை தந்துருனா என்று கூறி ஆரம்பம் செய்கின்றேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் ஆல இம்ரான் நூற்றி பதினஞ்சு அத்தியாயங்களை நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நூற்றி பதினாறாவது அத்தியாயத்திலிருந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக நபிமொழி நாற்பது என்ற கித்தாப்பிலிருந்து ஒரு நபிமொழியை பார்க்கலாம். அதன் பிறகு இன்ஷா அல்லாஹ் நாம் அருள்முறையாம் திருக்குர்ஆனை தொடரலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபிமொழி. அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறி அருளியதாக அறிவிக்கின்றார்கள். அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக அறிவிக்கின்றார்கள். உங்களில் எவர் ஒரு தீய செயலை காண்கிறாரோ அவர் அதனை தனது கரங்களால் தடுக்கட்டும். உங்களில் எவர் ஒரு தீய செயலை காண்கிறாரோ அவர் அதனை தனது கரங்களால் தடுக்கட்டும். அவரால் அது முடியவில்லை என்றால் அதை அவர் தனது நாவால் தடுக்கட்டும். அதையும் அவரால் செய்ய முடியவில்லை என்றால் அதை அவர் தனது மனதால் வெறுக்கட்டும். இது நம்பிக்கையின் ஈமானின் மிகவும் பலவீனமான நிலையாகும். ஆதாரம் முஸ்லீம். சகோதரர் முகமது அப்துல் காதர் என்பவர் எழுதி அனுப்பியிருக்கின்றார்கள். இறைவனின் நல்லடியார்களே, அவசரம் வேண்டாம். இறைவனின் நல்லடியார்களே, அவசரம் வேண்டாம். பொறுமையுடன் செயல்பட்டால் பெருமை பெறலாம். பொறுமையுடன் செயல்பட்டால் பெருமை பெறலாம்.
பொறுமையுடன் செயல்பட்டால் பெருமை பெறலாம் என்பது வெற்றியாளர்களின் அனுபவமான மொழி. எந்த ஒரு செயலிலும் பொறுமையுடனும் கவனத்துடனும் ஈடுபடும்போது அந்த செயல் செவ்வனே நடைபெற்று வெற்றியை தேடித்தரும் என்பது வாழ்க்கையில் வெற்றி பெற்ற பலரும் கூறியுள்ள செய்தியாகும். ஆனால் இன்றைக்கு நடப்பது என்ன? மனிதர்கள் எதிலும் வேகமும் அவசரமும் நிறைந்தவர்களாகவே இருக்கின்றார்கள். குறிப்பாக இன்றைய இளைய தலைமுறையினரை எடுத்துக்கொண்டால் அவர்களில் சிலரது செயல்பாடுகள் கவலைக்குரியதாக அமைந்துள்ளது. பள்ளி பருவத்திலும் சரி, கல்லூரியில் படிக்கும் போதும் சரி, கல்வி கற்றுக்கொள்வதில் சிறப்பாக செயல்படுத்த பலர் தயாராக இல்லை. பள்ளி கல்வியில் தான் ஆர்வமில்லை, மார்க்க கல்வியிலாவது கவனம் இருக்கிறதா என்றால் அதுவும் இருப்பதில்லை. எல்லாமே அரைக்குறையாகவே காணப்படுகிறது. ஏதோ படித்து தேர்வுகளில் குறைந்த மதிப்பெண்கள் வெற்றி பெறுகிறார்கள். அடுத்து அவர்கள் எதிர்பார்ப்பு சொகுசான வேலை வாய்ப்பு பெற வேண்டும் என்றால் அந்த வேலைக்குரிய தகுதியில் தனக்கு இருக்கிறதா என்பதை அறிய வேண்டும். தகுதி இல்லை என்றால் அவற்றை கற்றுக்கொண்டு வேலை வாய்ப்பு பெற முயற்சி செய்ய வேண்டும். இதற்கெல்லாம் இன்றைய இளைஞர்களில் பலர் தயாராக இல்லை. தனக்கு எட்டு மணி நேர வேலை வேண்டும், தனக்கு எட்டு மணி நேர வேலை வேண்டும், அதுவும் கை நிறைய சம்பளம் தர வேண்டும் என்ற ஆசை மட்டும் நிறைய இருக்கிறது. ஆசைகள் நிறைவேறாத போது வாழ்க்கையில் மனம் தளர்ந்து சோர்ந்து போகின்றார்கள். அப்போதுதான் அவர்களுக்கு இறைவனை பற்றிய எண்ணமே வருகிறது. இறைவன் என்னை மட்டும் ஏன் இப்படி சோதிக்கின்றான் என்று அவர்கள் கூறத் தொடங்கி விடுகிறார்கள். இது எந்த வகையில் நியாயமாகும்? இது எந்த வகையில் நியாயமாகும்? இது எந்த வகையில் நியாயமாகும்? முதலில் உங்களிடம் இறையச்சம் இருக்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொண்டு அவன் காட்டிய வழியில் உங்கள் வாழ்க்கை அமைத்து கொள்ள வேண்டும். தினமும் ஐந்து நேர தொழுகையை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். திருக்குரான் ஓதுவதிலும் நபிகள் நாயகம் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறையிலும் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அவசரமின்றி பொறுமையிடம் செயல்பட்டால் இறைவனின் திருப்பொருத்தமும் அவனது அருட்கொடையிலும் உங்களுக்கு வசமாகும். இதையே எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குரானில் கூறுகின்றான். சூரத்துல் பகரா இரண்டாம் ஜூதிலே நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் கூறுகின்றான். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் உங்கள் முயற்சிகளில் வெற்றியடைவதற்காக பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் உதவி தேடுங்கள்.
நீங்கள் உங்கள் முயற்சிகளில் வெற்றியடைவதற்காக பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளருடன் இருக்கின்றான். அல்லாஹ்வை நம்பி செயல்படும் வாழ்க்கையில் சோதனையில் இருக்கத்தான் செய்யும். சோதனைகளையும் கஷ்டங்களையும் பொறுமையுடன் சகித்து கொண்டு அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இதையே உண்மையாளர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை பொறுமையுடன் சகித்து கொண்டு தங்கள் இறைவனையே நம்பியிருப்பார்கள் என்று திருக்குரான் இருபத்தி ஒன்பதுங்கில் ஐம்பத்தி ஒன்பதும் கூறுகின்றது. இறைவனின் அனுமதியின்றி நல்லடியார்களை எந்த ஒரு தீங்கும் தீண்டாது என்பதை திருக்குரான் அறுபத்தி நாலுங்கில் பதினொன்று கூறுகிறது. அல்லாஹ்வுடைய அனுமதியின்றி ஒரு தீங்கும் எவரையும் வந்தடையாது. ஆகவே எவர் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்கிறாரோ அவருடைய உள்ளத்தை சகிப்பு பொறாமை என்ற நேரான வழியில் நடத்துகிறான். அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன் ஆவான். அல்லாஹ்வை மட்டுமே நம்பி அவனை மட்டுமே வழிபட்டு அவனை மட்டுமே சார்ந்திருந்து ஒருவன் வாழ்ந்து வந்தால் அவனை எந்த தீங்கும் அண்டாது. மேலும் அவனுக்கு அதற்குரிய நற்கூலி நிச்சயம் கிடைக்கும் என்று திருக்குரான் உறுதியளிக்கின்றது. நபியே, நீர் கூறுவீராக, நம்பிக்கை கொண்ட என் அடியார்களே, உங்கள் இறைவனுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை கொண்ட என் அடியார்களே, உங்கள் இறைவனுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இம்மையில் நன்மை செய்தவர்களுக்கு மறுமையில் நன்மைதான் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானது. நிச்சயமாக பொறுமையாளர்களுக்கு அவருடைய கூலி கணக்கின்றியே கொடுக்கப்படும். திருக்குர்ஆன் முப்பத்தி ஒன்பதுங்கில் பத்து. மனிதர்களே, குறிப்பாக இன்றைய இளைஞர்களே, நீங்கள் அவசரப்பட்டால் எதையும் அடைந்துவிட முடியாது. இறையச்சத்துடன் அமைதியாகவும் பொறுமையாகவும் செயல்பட்டால்தான் உங்கள் இலக்கை நோக்கி வெற்றிகரமாக பயணித்து வெற்றியடைய முடியும். செயல்கள் அனைத்தும் எண்ணங்களுக்கு ஏற்பவே அமைகிறது. அந்த செயல்கள் வெற்றி பெற எண்ணங்களை இறை வழியில் அமைத்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் வெற்றி என்பது உங்களை தேடி வரும். இறைவனின் நல்லடியார்களே, அவசரம் வேண்டாம் என்ற அருமையான கருத்தை பேராசிரியர் ஆனா முகமது அப்துல் காதர் அவர்கள் தெளிவாக நமக்கு பகிர்ந்துள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் மேல் மேலும் இன்னும் பல கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்பதே நமது ஆசை. ஜஸாக் அல்லாஹர், அல்லாஹ் அவர்களுக்கு நற்கூலி கொடுப்பானா என்று சொல்லி இன்ஷா அல்லாஹ் நாம் அருள்மறையாம் திருக்குர்ஆனுக்கு செல்கின்றோம். சூரத்துல் ஆல இம்ரான் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பம் செய்யலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இவர்கள் எந்த நன்மையை செய்த போதிலும் அதற்காக கூலி பெறுவதை மறுக்கப்பட மாட்டார்கள். இத்தகைய பயபக்தியோடரே அல்லாஹ் நன்கறிவான்.
நிச்சயமாக நிராகரிக்கின்றார்களே, அத்தகையோர் அவருடைய செல்வங்களும் அவருடைய மக்களும் அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து அவர்களை விட்டு எந்த ஒன்றையும் தேவையுற செய்யாது. மேலும் அவர்கள் நரகவாசிகள்தாம், அதில் நிரந்தரமாக அவர்கள் தங்கியிருப்பவர்கள். இவ்வுலக வாழ்க்கையில் இஸ்லாத்திற்கு விரோதமாக அவர்கள் செலவு செய்யும் பொருளின் உதாரணம் ஒரு காற்றைப் போல இருக்குகின்றது. இவ்வுலக வாழ்க்கையில் இஸ்லாத்திற்கு விரோதமாக அவர்கள் செலவு செய்யும் பொருளின் உதாரணம் ஒரு காற்றைப் போல் இருக்குகின்றது. அதில் கடுமையான குளிர் இருக்கிறது. தமக்கு தாமே அநியாயம் இழைத்து கொண்ட ஒரு கூட்டத்தாரின் பயிரில் பட்டு அப்போது அதனை அது அழித்து விடுகிறது. அல்லாஹூ அவர்களுக்கு அநியாயம் இழைத்து விடவில்லை, எனினும் இவர்கள் தமக்கு தாமே அநியாயம் இழைத்துக் கொள்கின்றனர். விசுவாசம் கொண்டோரே, உங்கள் இனத்தவர்களையன்றி மற்றவர்களை உங்களுடைய அந்தரங்க செய்திகளை அறிபவர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு தீங்கிழைப்பதில் ஒரு சிறிதும் குறைவு செய்வதில்லை. மேலும் நீங்கள் துன்புறுத்துவதை மேலும் நீங்கள் துன்புறுத்துவதை அவர்கள் விரும்புகிறார்கள். அவருடைய வாய் சொற்களிலிருந்தே அவர்களுடைய கடுமையான வெறுப்பு திட்டமாக வெளிப்பட்டு விட்டது. உங்களை பற்றி அவருடைய நெஞ்சங்கள் மறைத்து வைத்திருப்பவையோ மிக பெரியதாகும். நீங்கள் விளங்கிக் கொள்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக நாம் அவருடைய அடையாளங்களை உங்களுக்கு தெளிவாக்கிவிட்டோம். விசுவாசம் கொண்டோரை தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் அவர்களை நேசிக்கிறீர்கள், அவர்களோ உங்களை நேசிப்பதில்லை. நீங்கள் வேதங்கள் யாவற்றையும் விசுவாசிக்கின்றீர்கள், இன்னும் அவர்கள் உங்களை சந்தித்தால் நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று கூறுகின்றனர். இன்னும் உங்களிலிருந்து விலகி அவர்கள் தனித்து விட்டாலோ உங்கள் மீதுள்ள ஆத்திரத்தினால் தங்கள் கை விரல்களின் நுனிகளை கடித்துக் கொள்கின்றனர். ஆகவே நபியே, அவரிடம் நீர் கூறுவீராக, உங்கள் ஆத்திரத்திலேயே நீங்கள் இறந்து விடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் நெஞ்சங்களில் உள்ளவற்றை நன்கறிகின்றவன். உங்களுக்கு யாதொரு நன்மை ஏற்படின் அது அவர்களை வருந்தச் செய்கிறது. உங்களுக்கு யாதொரு தீங்கு ஏற்பட்டாலோ அதற்காக அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றனர். ஆகவே நீங்கள் பொறுமையுடன் இருந்து அல்லாஹ்வை பயந்தும் கொள்வீர்களானாயில் நீங்கள் பொறுமையுடன் இருந்து அல்லாஹ்வை பயந்தும் கொள்வீர்களாயின் அவருடைய சூழ்ச்சி உங்களுக்கு யாதொரு தீங்கியும் விளை விளைவித்து விடாது. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் செய்பவற்றை சூழ்ந்து அறிகின்றவன். நபியே, உம் குடும்பத்திலிருந்து அதிகாலையில் புறப்பட்டுச் சென்று விசுவாசம் கொண்டவர்களை உஹது யுத்த களத்தில் போருக்காக அவரவருக்குரிய இடங்களில் அமர் அமர்த்தி ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்ததை நினைத்து பார்ப்பீராக. யாவற்றையும் அல்லாஹ் செவியுறுகிறவன், உங்கள் இதயங்களில் இருப்பவற்றை நன்கறிகின்றவன். அந்த யுத்தத்தில் உங்களிலிருந்து இரு பிரிவினர் தைரியம் இழந்து உஹது உண்ணும் யுத்த களத்தை விட்டு சென்று விடலாமா என்று நாடிய சமயத்தில் போர்க்களத்தில் அவர்களை அமர்த்தி கொண்டிருந்தீர். மேலும் அல்லாஹ் அவ்வி விருசாராருக்கும் உதவியாளன். இன்னும் அல்லாவின் மீதே விசுவாசிகள் தங்கள் காரியங்களை ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைக்கவும். பத்ரில் நடந்த யுத்தத்தில் நீங்கள் எண்ணிக்கையிலும் ஆயுத பலத்திலும் மிக குறைந்தவர்களாயிருந்த சமயத்தில் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான். ஆகவே நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். நபியே, விசுவாசம் கொண்டோரிடம் வானத்திலிருந்து இறக்கி வைக்கப்பட்ட மூவாயிரம் மலக்குகளை கொண்டு உங்கள் இரட்சகன் உங்களுக்கு உதவி செய்வது உங்களுக்கு போதாதா என்று நீர் கூறியதையும் நினைவு கூறுவீராக. ஆம், நீங்கள் பொறுமையுடன் இருந்து அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்வீர்களானால் அந்த நேரத்தில் உங்களிடம் உங்களை தாக்க அவர்கள் வந்த போதிலும் மூவாயிரம் என்ன போர்க்குறிகள் கொண்டவர்களான மலக்குகளில் ஐயாயிரத்தை கொண்டு உங்கள் இரட்சகன் உங்களுக்கு உதவி செய்வான். உங்களுக்கு ஒரு நன்மை ஒரு நன்மராயமாகவும் இதை கொண்டு உங்களுடைய இதயங்கள் திருப்தி அடைவதற்காகவே தவிர அல்லாஹ் இதை ஆக்கவில்லை. இன்னும் மிகைத்தோன் தீர்க்கமான அறிவுடையோன் ஆகிய அல்லாவிடமிருந்தே தவிர இவ்வுதவி உங்களுக்கு இல்லை. அவன் உங்களுக்கு இவ்வுதவி புரிந்ததின் நோக்கம் நிராகரிப்போரில் ஒரு பகுதியினரை அழித்து விடுவதற்காக அல்லது அவர்களை சிறுமைப்படுத்துவதற்காகவே அல்லது அவர்களை சிறுமைப்படுத்துவதற்காகவேயாகும். அப்போது அவர்கள் நஷ்டமடைந்தவர்களாக ஏமாந்து திரும்பிச் சென்று விடுவர். நபியே, இக்காரியத்தில் நாம் கட்டளையிட்டதைத் தவிர உமக்கு யாதொரு அதிகாரமும் இல்லை. ஒன்று, அவன் அவர்களின் தௌபாவை ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது அவர்களை வேதனையும் செய்யலாம். அதன் காரணமாக நிச்சயமாக அவர்கள் அநியாயக்காரர்கள் ஆவர். வானங்களுள்ளவை மற்றும் பூமியிலுள்ளவை அல்லாஹ்வுக்கே உரியவை. அவன் நாடியவருக்கு மன்னிப்பளிப்பான், இன்னும் நாடியவரை தண்டிப்பான். அல்லாஹுவோ மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன். வல்லாஹு ஹஃபூருர் ரஹீம். விசுவாசம் கொண்டோரை அசலுக்கு அதிகமாகவும் வட்டிக்கு வட்டியாகவும் இரட்டிப்பாக்கப்பட்டு பன்மடங்காக்கப்பட்ட நிலையில் வட்டியை உண்ணாதீர்கள்.
விசுவாசம் கொண்டோரே, வசலுக்கு அதிகமாகவும் வட்டிக்கு வட்டியாகவும் இரட்டிப்பாக்கப்பட்டு பன்மடங்காக்கப்பட்ட நிலையில் வட்டியை உண்ணாதீர்கள். இன்னும் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். இதனை தவிர்த்து கொண்டால் நீங்கள் வெற்றியடைவீர்கள். இன்னும் நரக நெருப்பிற்கு பயந்து கொள்ளுங்கள். அது எத்தகையதென்றால் இரட்சகனுடைய கட்டளை நிராகரிப்போருக்காக தயார்படுத்தப்பட்டுள்ளது. இன்னும் நரக நெருப்பிற்கு பயந்து கொள்ளுங்கள். அது எத்தகையதென்றால் இரட்சகனுடைய கட்டளை நிராகரிப்போருக்காக தயார்படுத்தப்பட்டுள்ளது. அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். அதனால் நீங்கள் அல்லாஹ்வின் கிருபைக்குள்ளாக்கப்படுவீர்கள். அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். அதனால் நீங்கள் அல்லாஹ்வின் கிருபைக்குள்ளாக்கப்படுவீர்கள். உங்கள் இரட்சகனின் மன்னிப்பின்பாலும் சுவனபதியின்பாலும் விரைந்து கொள்ளுங்கள். அதன் அகலமாகிறது வானங்களும் பூமியாகும். உங்கள் இரட்சகனின் மன்னிப்பாலும் சுவனப்பதியின்பாலும் விரைந்து கொள்ளுங்கள். அதன் அகலமாகிறது வானங்களும் பூமியுமாகும். அது பயபக்தியுடையவர்களுக்காகவே தயார் செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் எத்தகையோர் என்றால் செல்வ நிலையிலும் வறுமை நிலையிலும் செலவு செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் எத்தகையோர் என்றால் செல்வ நிலையிலும் வறுமை நிலையிலும் செலவு செய்து கொண்டிருப்பார்கள். கோபத்தையும் அடுக்கிக் கொள்ளக்கூடியவர்கள், மனிதர்களின் குற்றங்களையும் மன்னித்து விடக்கூடியவர்கள். அல்லாஹுவோ இத்தகைய நன்மை செய்வோரை நேசிக்கிறான். வல்லாஹு யுஹப்பில் அல் முஹ்சினீன். இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் யாதொரு மானக்கேடான காரியத்தை அவர்கள் செய்துவிட்டால் அல்லது ஏதும் பாவம் இழைத்து தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்து கொண்டால் உடனே அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். இன்னும் அவனிடமே தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுவார்கள். அல்லாஹும் அவர்களை மன்னித்து விடுவான். அல்லாஹுவை தவிர இத்தகையோரின் குற்றங்களை மன்னிப்பவனும் யார்? அவர்கள் செய்த தவறான காரியத்தை தவறென்று அவர்கள் அறிந்து கொண்டே அதில் நிலைத்திருக்கவும் மாட்டார்கள். உடனே அதிலிருந்து விலகி விடுவார்கள். அத்தகையோர் அவருடைய கூலி அவர்களுடைய இரட்சகனிடமிருந்து மன்னிப்பு மற்றும் சுவனப்பதிகளாகும். அத்தகையோர் அவருடைய கூலி அவர்களுடைய இரட்சகனிடமிருந்து மன்னிப்பு மற்றும் சுவனப்பதிகளாகும். இவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் அவற்றில் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். இத்தகு காரியங்கள் செய்தோரின் கூலி அது மிக நல்லது.
திட்டமாக உங்களுக்கு முன்னரும் இத்தகைய வழிமுறைகள் சென்றிருக்கின்றன. ஆகவே நீங்கள் பூமியில் ஆகவே நீங்கள் பூமியில் சுற்றித் திரிந்து அல்லாஹ்வுடைய வசனங்களை பொய்யாக்கியவரின் முடிவு எப்படி இருந்தது என்பதை பாருங்கள். இது பொதுவாக மனிதர்களுக்கு உண்மை விளக்கமாகவும் குறிப்பாக பயபக்தியுள்ளவர்களுக்கு நேர்வழி காட்டியாகவும் நல்லுபதேசமாகவும் இருக்குகின்றது. விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் தைரியத்தை இழந்துவிட வேண்டாம், கவலையும் அடைய வேண்டாம். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் தைரியத்தை இழந்துவிட வேண்டாம், கவலையும் பட வேண்டாம். உண்மையாகவே நீங்கள் விசுவாசம் கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள்தான் மிக்க மேலானவர்கள். உங்களுக்கு உஹது போரில் தோல்வியுற்று காயம் ஏற்பட்டதென்றால் அதை பற்றி அதைரியம் அடையாதீர்கள். ஏனென்றால் அந்த ஜனங்களுக்கும் இதை போன்றே பத்ரில் தோல்வியுற்று காயம் ஏற்பட்டுள்ளது. அந்த சோதனையான நாட்களை மனிதர்களுக்கிடையில் மாறி மாறி வரும்படி நாம் செய்கின்றோம். ஏனென்றால் உங்களில் உண்மையாகவே விசுவாசம் கொண்டவர்கள் யாரென்று அல்லாஹ் அறிவித்து விடுவதற்காகவும் உங்களை மார்க்கத்திற்காக உயிரை தத்தம் செய்யும் மாபெரும் தியாகிகளை அவன் எடுத்தறிவிப்பதற்காகவுமே இவ்வாறு செய்கின்றான். இன்னும் அநியாயக்காரர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். விசுவாசம் கொண்டிருந்தவர்களே, அவர்களை அல்லாஹ் பரிசுத்தமாக்குவதற்காக நிராகரிப்பவர்களை அழிப்பதற்காகவும் இவ்வாறு செய்கின்றான். விசுவாசம் கொண்டோரே, உங்களில் அல்லாஹ்வுக்காக யுத்தம் செய்பவர்கள் யார் என்பதை அல்லாஹ் பரிசோதித்து அறியாமலும் இன்னும் துன்பங்களை பொறுமையுடன் சகித்து கொள்பவர்கள் யார் என்பதை அவன் அறியாமலும் நீங்கள் சுவனப்பதியில் நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? விசுவாசம் கொண்டோரே, உங்களில் அல்லாஹ்வுக்காக யுத்தம் செய்பவர்கள் யார் என்பதை அல்லாஹ் பரிசோதித்து அறியாமலும் இன்னும் துன்பங்களை பொறுமையுடன் சகித்து கொள்பவர் யார் என்பதை அவன் அறியாமலும் நீங்கள் சுவனப்பதியில் நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? மேலும் நீங்கள் மரணத்தை அதை நீங்கள் சந்திப்பதற்கு முன்னதாக திட்டமாக ஆசிக்கக்கூடியவர்களாக இருந்தீர்கள். ஆகவே கண்ணுக்கெதிரில் நீங்கள் கண்டவர்களாய் இருக்க அதை திட்டமாக நீங்கள் பார்த்து விட்டீர்கள். எனவே இந்த யுத்த இந்த யுத்தத்தில் ஏன் தயங்குகின்றீர்கள்? இன்னும் முகமது ஒரு தூதரே என்று இறக்காமல் இருக்கக்கூடியவர் இல்லை.
இன்னும் முஹம்மது ஒரு தூதரே என்று இறக்காமல் இருக்கக்கூடியவர் இல்லை. அவருக்கு முன்னரும் இவ்வாறே தூதர்கள் பலர் திட்டமாக சென்றிருக்கின்றனர். அவர் இறந்துவிட்டால் அல்லது கொல்லப்பட்டு விட்டால் அவர் இறந்துவிட்டால் அல்லது கொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் உங்கள் குதிங்காலின் மேல் புறங்காட்டி திரும்பிச் சென்று விடுவீர்களா? அவ்வாறு எவரும் தனது இரு குதிகால்களின் மீது புறங்காட்டி திரும்பிச் சென்று விட்டால் அதனால் அவர் அல்லாவுக்கு எந்த இடையூறும் செய்ய மாட்டார். அல்லாவுக்கு எந்த இடையூறும் செய்யவே மாட்டார். மேலும் நன்றி செலுத்துவோருக்கு அல்லாஹ் நற்கூலியை தருவான். மேலும் எந்த ஆத்மாவுக்கும் ஏற்கனவே அதற்கு நேரம் குறிக்கப்பட்ட அல்லாவின் எழுத்துப்படி அல்லாவின் கட்டளை கொண்டே தவிர அது மரணிப்பதில்லை. மேலும் எந்த ஆத்மாவிற்கும் ஏற்கனவே அதற்கு நேரம் குறிக்கப்பட்ட அல்லாவின் எழுத்துப்படி அல்லாவின் கட்டளைப்படி கொண்டே தவிர அது மரணிப்பதில்லை. எந்த ஆத்மாவுக்கும் ஏற்கனவே அதற்கு நேரம் குறிக்கப்பட்ட அல்லாவின் எழுத்துப்படி அல்லாவின் கட்டளை கொண்டே தவிர அது மரணிப்பதில்லை. மேலும் எவர் தன் செயலுக்கு இவ்வுலகத்தில் நன்மையை நாடுகின்றாரோ அவருக்கு அதிலிருந்தே வழங்குவோம். இன்னும் எவர் மறுமையின் நன்மையை நாடுகின்றாரோ அவருக்கு அதிலிருந்தே வழங்குவோம். நன்றி செலுத்துவோருக்கு நாம் நற்கூலியும் அளிப்போம். மேலும் எத்தனையோ நபிமார்கள் அவர்களுடன் அல்லாவின் நல்லடியார் கொண்ட அநேகம் பேர் சேர்ந்து அல்லாவின் பாதையில் யுத்தம் செய்திருக்கின்றனர். ஆனால் அவர்கள் அல்லாவின் பாதையில் யுத்தம் செய்ததனால் தங்களுக்கு துன்பங்கள் ஏற்பட்டவற்றின் காரணமாக அவர்கள் தைரியம் இழத்து விடவில்லை, பலவீனம் அடைந்து விடவும் இல்லை, எதிரிகளுக்கு ஐக்கியப்பட்டு விடவும் இல்லை. மேலும் இவ்வாறு துன்பங்களை சகித்து கொள்ளும் பொறுமையாளர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். இத்தகைய சந்தர்ப்பங்களில் அவர்கள் தங்கள் இரட்சகனிடம், எங்கள் இரட்சகனே, எங்கள் பாவங்களையும் எங்கள் செயல்களில் நாங்கள் வரம்பு மீறிய குற்றத்தையும் நீ எங்களுக்கு மன்னிப்பாயாக.
இத்தகைய சந்தர்ப்பங்களில் அவர்கள் தங்கள் இரட்சகனிடம், எங்கள் இரட்சகனே, எங்கள் பாவங்களையும் எங்கள் செயல்களில் நாங்கள் வரம்பு மீறிய குற்றத்தையும் நீ எங்களுக்கு மன்னிப்பாயாக. எங்கள் பாதங்களை யுத்தத்தில் நழுவாது நீ உறுதிப்படுத்தி வைப்பாயாக. உன்னை நிராகரிக்கும் சமுதாயத்தினருக்கு உன்னை நிராகரிக்கும் சமுதாயத்தினருக்கு எதிராக வெற்றி கொள்ள நீ எங்களுக்கு உதவியும் புரிவாயாக என்று அவர்கள் பிரார்த்தித்து கூறியதை தவிர வேறு வேறொன்றும் அவர்கள் கூற்றாக இருக்கவில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களிருந்து விடைபெறுவது இன்ஷா அல்லாஹ் நூற்றி நாற்பத்தி ஏழு ஆலை முறையுடன் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் அல்லாஹ் நாடினால் நூற்றி எட்டு நூ நூற்றி நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது எம்எஸ் தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.